முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், அந்த முல்லைத்தீவையும் மோதி வந்தேன். முள்ளில் கிழிந்த என் கண்களிலே நீர் முட்டித் தெறித்ததை யார் அறிவார்? ஆனந்தபுரத்தை கடக்கையிலே என் ஆவி துடித்ததை என்ன சொல்ல? நானந்த துயரம் சொல்வதற்கு என் நாபடும் பாடு கொஞ்சமல்ல. இந்த இடம்தான் அந்த இடம், எம் லட்சம் உயிர்களைக் கொன்ற இடம். சொந்தம் சொல்லி நான் அழுதால் விண் சுற்றும் கோள்கள் நின்றுவிடும். சாகாத காற்றின் சப்தங்களில் எம் சனங்களின் அழுகுரல் கேட்டறிந்தேன். ஆகாயம் எரித்த சாம்பல் துகள் மண்ணில் ஆங்காங்கு அலைவதைக் கண்டறிந்தேன். எரிவாய்ப்பட்ட சருகுகளாய் உடல் இற்றுப்போனவர் எத்தனையோ, நரிவாய்ப்பட்ட நண்டுகளாய் இங்கு நசுங்கிய சிசுக்கள் எத்தனையோ. தாயிடம் பால் கொண்ட பிள்ளையரை ஒரு தடயம் இன்றியே எரித்தாராம். 1000 எலும்பு கூடுகளை சீன அமிலம் ஊற்றியே அழித்தாராம். படர்ந்து கிடக்கும் வெறுமையிலே இனம் பட்ட பெருந்துயர் சில அறிவோம். நடந்த மெய்க்கதை மொத்தம் என்ன ஏ நந்திக்கடலே நீ அறிவாய். தோண்டுமிடத்தில் தங்கம் வரும் என்று சொல்லிக் கழித்த ஈழத்தில் தோண்டுமிடத்தில் குருதி வரும் என்று சொல்லிப் புலம்பும் நிலை உற்றோம். மை நீட்டிச் செய்த நிறம் படைத்த பல மங்கையர் கூந்தலில் பூவும் இல்லை. கை நீட்டிப் பார்த்தேன் தோழர்களே, சில கரங்களும் இல்லை கைகுலுக்க. மண்ணில் விழுந்த மழைத்துளிகள் அவை மண்ணில் தொலைந்து போவதில்லை. எண்ணில் அடங்கா உயிர் தியாகம் வெறும் இறப்பு கணக்கில் சேர்வதில்லை. அழிந்து போனது போலிருக்கும் ஆயின் அருகும் புல்லுக்கு அழிவேது? பொழியும் ஒரு துளி பட்டவுடன் அது பொட்டென்றெழுமே அழியாது. எந்த யுகத்தில் போர்கள் இல்லை, அட எந்த யுகத்தில் தோல்வி இல்லை. அந்த யுகத்தை எருவாக்கு, நீ அடுத்த யுகத்தை உருவாக்கு.